ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருந்து கழுத்தோட அகலத்தை எப்படி ஈஸியான மெத்தடில் எடுக்கணுன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். இது வந்து அதோட தொடர்ச்சி தான். நம்ம வந்து இதில் அதை விட ஈஸியாக நம்ம எப்படி எடுக்கலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நல்லா அயன் பண்ணிக்கோங்க. சுருக்கு இருந்துன்னா அயன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த ஷோல்டரையும் கையையும் ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஸ்கேல் வந்து நமக்கு நேராக இருக்கணும். நேராக வச்சுட்டு நம்ம இப்படி ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ ஒரு லைன் போட்டு விட்டோம்ல, அந்த லைன் போட்டதுலேருந்து நம்ம இந்த கழுத்து சைடு இருந்து அந்த லைன் வர உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து இப்போ 6 இன்ச்சு இருக்குது. இந்த 6 இன்ச்சை நம்ம வந்து மேலே பார்க்கணும். அந்த 6 இன்ச்சு அப்படியே எடுத்து நம்ம அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, ஷோல்டரும் கையும் அந்த இதில் இப்படி வச்சுக்கோங்க. அந்த 6 இன்ச்சில் இருந்து நமக்கு எவ்வளவு அந்த ஷோல்டர் வர இருக்குதோ அந்த அளவு தான் நம்ம ஷோல்டர் அளவு. அதுக்கப்புறம் நமக்கு மீதி இருக்க அளவு தான் கழுத்தோட அகலம். எனக்கு வந்து 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சு தான் கழுத்தோட அகலம். இந்த மாதிரி எடுக்கிறதுனால நம்ம கழுத்தோட அகலத்தையும் கண்டுபிடிச்சிக்கலாம், ஷோல்டரோட அளவையும் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.